அடிக்கிற வெயிலுக்கு பால், பாதாம் பிசின், சப்ஜா விதைன்னு எல்லாம் சேர்த்து கலந்து இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள். வயிறு நல்லா குளு குளுன்னு இருக்கும், குடிக்கவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிக்கிற இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to San Samayal Recipes. முதல்ல இதுக்கு பாதாம் பிசினை ஊற வைக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நாலு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. டைம் இருந்தால் ஓவர் நைட் நீங்கள் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை எடுத்துக்கிறேன். அதை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேனில் அரை லிட்டர் போல் பால், நல்லா திக்கான பாலை காய வச்சுக்க போகிறேன். பால் காஞ்சதுமே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டாக பிரித்து வச்சிடலாம். இந்த பால் காயிற சமயத்தில் இன்னொரு ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கடல் பாசின்னு கடையில் விற்பாங்க. இப்போ எல்லா வந்து மளிகை கடையிலுமே கிடைக்கிது. இது ஒரு பத்து கிராம் போல் எடுத்து அப்படியே இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த அகரகர் பார்த்திங்கன்னா கரையிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். நல்லா வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு நீங்கள் கலரி விட்டோம்னா சூப்பராக வந்து கரைஞ்சி வந்துடும். நல்லா வந்து கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் சர்க்கரை சேர்க்க போகிறோம். நீங்கள் இது கரையாததுக்கு முன்னாடி அடுத்தடுத்த பொருளை சேர்த்திங்கன்னா கடைசி வரைக்குமே கரையாது, அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நல்லா வந்து இந்த கடல் பாசி இந்த தண்ணியில் கரைஞ்சதுக்கப்புறம் சர்க்கரை பால் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு வரலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நல்லா வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜெல்லி ரெடி பண்ண போகிறோம். அந்த ஜெல்லிக்கு தேவையான சர்க்கரை இங்கேயே நம்ம சேர்த்துக்கணும். இல்லாட்டி ஜெல்லி நம்ம சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா சர்க்கரை இல்லாமல் நல்லா இருக்காது. சர்க்கரையும் நல்லா வந்து கரையணும். இந்த கடல் பாசி சர்க்கரை ரெண்டும் சேர்ந்து இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் பால் கடைசியாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போது முதல்ல நம்ம அரை லிட்டர் பால் காய்ச்சணும் பாருங்கள். அதை நான் ரெண்டாக பிரிச்சுட்டேன். அதில் பாதி பாலை வந்து இப்போ இதில் சேர்க்க போகிறோம். ஃப்ளேம் நல்லா லோவாக வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டுமே வந்து நம்ம கலரி கொடுக்க போகிறோம். ஃப்ளேமை ஹையில் வச்சிடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் கலரும் போதே பார்த்தீங்கன்னா பால் லைட்டாக உங்களுக்கு திரிஞ்ச மாதிரி இருக்கும். அது பால் திரிஞ்சது கிடையாது. பால் வந்து கடல் பாசியோடு கலந்து வரும்போது உங்களுக்கு டெக்ஸ்சர் அந்த மாதிரி இருக்கும். நம்ம வடிகட்டிட்டோம்னா அது சரியாக போயிடும். அதனால் ஃப்ளேமை நல்லா லோ பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டுமே நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. கலரி கொடுத்து உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நான் கலரி கொடுத்துட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஃபில்டர் பண்ணாலும் மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு இந்த கடல் பாசி தங்கும். அதை வந்து நீங்கள் எடுத்து போட்டுடலாம். இப்போ எடுத்து வச்ச பால்லே ரெண்டாக வந்து பிரிச்சுட்டு முதல் பாதிக்கு வந்து நான் பிங்க் கலர் சேர்க்குறேன். பிங்க் கலர்னால் இது வெறும் ஃபுட் கலர் இல்லைங்க, ரோஸ் மில்கோட எசன்ஸ் தான் சேர்க்க போகிறேன். இது சேர்த்து நம்ம ஜெல்லி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளேவரும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து செமையாக இருக்கும். ஸோ முதல் பாதியில் வந்து பிங்க் கலர் ரோஸ் மில்க் ஃப்ளேவரை சேர்த்துட்டேன். அடுத்த பாதி பால் நான் வந்து வெறும் பாலாகவே எடுத்து வைக்க போகிறேன். ரெண்டு ஜெல்லியாக ரெண்டு கலர் ஜெல்லியாக நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை உடனே வந்து வேறு ஒரு தட்டில் இந்த மாதிரி ஊற்றி ஒரு மணி நேரம் போல் நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வைங்க. ஒன்றுலேருந்து மூணு மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா வந்து கெட்டியாகிடும், நல்லா உங்களுக்கு டைட்டாக அது மாறிடும். உடனே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும்.
இப்போ நான் இதை வந்து தனியாக எடுத்து ஆற வைக்க போகிறேன். அடுத்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அதையும் ஒரு தட்டில் ஊற்றி ஆற வைக்க போகிறோம். ரெண்டுமே ஒன்றா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் ஜெல்லிலாம். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெல்லி நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ உங்கள் விருப்பப்படுற ஷேப் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி இதை வந்து வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா ஈஸியாக உங்களுக்கு எடுக்க வரும். கொஞ்சம் டைம் கம்மியாக கொடுத்து நீங்கள் எடுத்திங்கன்னா குழ குழ குழன்னு இருக்கும், உங்களுக்கு சாப்பிடவுமே வந்து நல்லா இருக்காது. ஜெல்லி செட் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம ஒயிட் கலர் வச்சு பாருங்கள், அதையுமே கட் பண்ணி ரெண்டுத்தையுமே வந்து கிண்ணத்தில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோங்க. அடுத்ததாக ஒரு கிண்ணத்தில் நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் மீதி இருக்கு பாருங்கள், அதையும் வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். பால் நல்லா திக்காக இருக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட சர்க்கரை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி ஜெல்லிலையும் சர்க்கரை இருக்கிறதால முதல்ல ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்து பாருங்கள். கடைசியாக ரெண்டே ட்ராப் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்குறேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துட்டு பிறகு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ரெடி பண்ண வச்ச ஜெல்லி எல்லாமே இது கூட சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து ரெண்டு கலர் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கலர்ஸ் வேணுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை ரோஸ் மில்க் எசன்ஸ் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும்னே செஞ்சாலுமே சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வயிற்றுக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய பொருட்கள்ங்க. உடல் உங்களுக்கு எவ்வளோ உஷ்ணமாக இருந்தாலுமே ஒரே நாளில் டக்குன்னு சரி பண்ணிவிடுவோம். எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா இது கூட நல்லா ஊறி இருக்க சப்ஜா விதை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். சப்ஜா விதைலாம் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஊறி பெருசாக வந்துடும்.
கடைசியாக இது கூட சேர்க்க போகிறது பாதாம் பிசின். அது ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா அப்படியே குளு குளுன்னு இருக்கும், குடிக்கவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா வயிறும் நல்லா குளு குளுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்லேயே செஞ்சு ரொம்ப ஹெல்த்தியாகவும் குடிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.